எல்லாருக்கும் வணக்கங்க. கொஞ்ச நாளாக நம்ம யூடியூப் சேனலில் மாத பலன் எதுவும் நான் தர்றதில்லைங்க. சொல்லப்போனால் மாத பலனே வேணான்ற எண்ணத்தில் தான் நான் இருந்தேன். வரக்கூடிய ஐப்பசி மாதம் மிகப்பெரிய ஆச்சரியமான மாதம். மீண்டும் இந்த மாதிரி ஒரு அமைப்பு வர்றதுக்கு முப்பது வருஷம் ஆகும். மிகப்பெரிய மாற்றங்கள் இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. அந்த ஒரே காரணத்துக்காக தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த மாத பலன் தரணுங்க. பொதுவாக நேர காலங்கள் சாதகமாக இருந்தால் ஆண்டியாக நாம் இருந்தாலும் அரசனாக்கிடும் இந்த பிரபஞ்சம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதே நேர காலங்கள் பாதகமாக இருந்ததுன்னா அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக்கிடும் இல்லையா? வரக்கூடிய ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் அதிசாரத்துக்கு வராருன்றது எல்லாருக்கும் தெரியும். யாருடைய சாரத்தில்னா புனர்பூச நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரம், குரு பகவானுடைய சுய நட்சத்திரம். அதே நேரத்தில் காலச்சக்கரத்துக்கு ஏழாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாவா இருக்கட்டும் புதனா இருக்கட்டும் குரு பகவானுடைய நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரத்தில், காலச்சக்கரத்துக்கு பதினோராவது பாவகத்தில் இருக்கக்கூடிய ராகு புரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குபேரர் அவதரித்த நட்சத்திரமாக இருந்தாலும் குரு பகவானுடைய நட்சத்திரம். காலச்சக்கரத்துக்கு பனிரெண்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் குருவுடைய வீட்டில் தான் இருக்கிறாருங்க. அதுபோக புரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் ஐப்பசி மாதம் ஏழாம் தேதி விசாகம் நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சூரியனும் வராரு. கிட்டத்தட்ட எட்டு கிரகங்கள், மொத்தமே ஒன்பது கிரகங்கள், அதில் எட்டு கிரகங்கள் குரு பகவானுடைய சாரத்தில் வரக்கூடிய ஒரே மாதம் இந்த மாதம் தானுங்க. மீண்டும் இந்த அமைப்பு வர்றதுக்கு முப்பது வருஷம் ஆகும். முப்பது வருஷம் கழிச்சு இந்த மாதிரி அமைப்பு இருக்குமான்றது சந்தேகம்தான். ஏன்னா முப்பது வருஷம் கழிச்சு நமக்கு சனி இருக்கிற இடத்துக்கு வரப்போறாரு. அப்போ ராகு கேது அதே இடத்துக்கு வருவாங்களான்றது சந்தேகம்தான். அதனால் தயவு செய்து நான் சொல்கிறது என்னன்னா, இது வரைக்கும் நீங்கள் வார பலன் பார்த்தீங்களோ, மாத பலன் பார்த்தீங்களோ, வருட பலன் பார்த்தீங்களோ, கிரக பயிற்சி பலன் பார்த்தீங்களோ, இதெல்லாம் ஒரு புறம் தள்ளுங்க. இந்த நேர காலங்கள் மனசார சொல்கிறேன், ஆதாரபூர்வமாக சொல்கிறேன், மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும். இந்த ராசி தான் அந்த ராசி தான் நான் சொல்லலை, ஒவ்வொரு ராசிக்கும் மிகப்பெரிய மாற்றங்களை தரும். பொறுமையாக விலாவரியாக ஒவ்வொரு ராசிக்குண்டான பலனை நான் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேனுங்க. சரிங்களா? ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய ஐப்பசி மாதத்தில் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்த போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ரிஷப ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அப்புசி மாதம் ஒன்றாம் தேதியே அப்புசி மாதம் ஒன்றாம் தேதி ரிஷபராசிக்கு அஞ்சாவது பாவகன் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான தருணம். அந்த தருணத்தில் அஞ்சாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்திலையும் சுக்கிர பகவான் ஐந்தாவது பாவகத்திலையும் பரிவர்த்தனை யோகமாக இந்த மாத தொடக்கமே ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு ஏற்பட போகுது. அதுபோக ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதியே ரெண்டாவது பாவகத்தில் இருந்த தேவகுருன்னு சொல்லக்கூடிய தனகாரகன் மூணாவது பாவகத்துக்கு தகரியஸ்தானத்துக்கு அதிசாரத்துக்கு வராரு. ரிஷபராசியில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருந்த அந்த தடைகள் நீங்க போகுது. இந்த மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து சரியாக ஏழாம் தேதிக்குள்ளார பல பேருடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். எந்த மாதிரியான மாற்றங்கள்னா தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய சங்கடங்கள் முழுமையாக சரியாகும். ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதிக்குள்ளார. ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதினா அக்டோபர் மாதம் பதினெட்டுங்க. அப்போது அக்டோபர் மாதம் பதினெட்டுல இருந்து ஏழு நாள் ஆதாரப்பூர்வமாக சொல்கிறேன், ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் நூறு சதவீதம் சரியாகும். ஒரு நிறுவனத்தில் வேலை செய்துக்கிட்டு இருக்கேன், வேறு வழி இல்லாமல் என்னுடைய கமிட்மெண்ட்டுக்காக என்னுடைய தேவைகளுக்காக அந்த நிறுவனத்தில் இருக்கிறேனுங்க. நான் படித்த படிப்புக்கும் அந்த வேலைக்கும் சம்மதமே கிடையாது, என்னுடைய உழைப்புக்கும் உயர்வுக்கும் தகுந்த சம்பாதனையும் கிடையாது, ஆனாலும் நான் செய்துக்கிட்டு இருக்கிறேன், வேறு வழி இல்லாமன்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசியில் பிறந்தவர்களாக இருந்தால் இந்த நாட்களில் அப்பசி ஒன்றுலேருந்து அப்பசி ஏழுக்குள்ளார உங்களுக்கான ஒரு பாதையை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். ரெண்டாவது, ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு சிலருக்கு குடும்பத்துக்குள்ளார கணவன் மனைவிக்குள்ளார ஒரு சில சங்கடங்கள் கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டு இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ரிஷபராசி நண்பர்களுக்கு ஐப்பசி மாதம் ஒன்றுலேருந்து ஏழு தேதிக்குள்ளார அந்த மனஸ்தாபம் சரியாகும், கருத்து வேறுபாடுகள் சரியாகும். காதலர்களுக்கிடையிலே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடாக இருக்கட்டும், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளாக இருக்கட்டும், ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறோங்க ஆனாலும் ஏகப்பட்ட கருத்து வேறுபாடு இருக்குது அப்படின்னாலும் சரி, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நூறு சதவீதம் சரியாகும். போகாத இடத்துக்கு போனன்ற பேர் வந்தது, செய்யாத தப்புக்கு செஞ்சென்ற பேர் வந்தது, வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டுற மாதிரி சூழ்நிலையில் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னு சொல்லக்கூடிய ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நேரம் நூறு சதவீதம் சாதகமாக இருக்கும். மாற்று கருத்து கிடையாது. வேலை வாய்ப்பே நான் இல்லாமல் இருக்கிறேனுங்க, பத்து காசுக்கு வழி இல்லாமல் இருக்கிறேனுங்க, பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்த காலம் போச்சு, எந்த பக்கம் பத்து ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலத்தில் இருந்துக்கிட்டு இருக்கேன். சொல்லப்போனால் வீட்டில் இருந்த குண்டுமணி நகையாக இருந்தாலும் அடமானம் வச்சு பார்க்கக்கூடிய சூழல் ஒரு வருஷ காலமாக எனக்கு இருக்குதுங்கன்னு சொல்லக்கூடிய ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு ஐப்பசி மாதம் பொக்கிஷம்.
ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதிக்குள்ளாரவே மாற்றம். ஏழு தேதிக்கு மேலே இருபது தேதிக்குள்ளார ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு திருமணத்தில் இருக்கிற தடைகள் சரியாகும். நாகதோஷம் சொன்னாங்க, செவ்வாய் தோஷம் சொன்னாங்க, தாரதோஷம் சொன்னாங்க, கால சர்பதோஷம் சொன்னாங்க. யார் யார் எந்தெந்த கோவிலுக்கு சொன்னாங்களோ அந்தந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தோம், ஒரு நல்லதும் நடக்கலை. கேட்காத ஜோசியம் கிடையாது, பண்ணாத பரிகாரம் கிடையாது, போகாத கோவில் குளம் கிடையாது, ஒரு நல்லதும் நடக்கலை சாமி. கேட்ட ஜோசியமெல்லாம் பொய்யாயிடுச்சு, செலவழிச்ச காசெல்லாம் செம்பாயிடுச்சு, கும்பிட்ட சாமியே கல்லாயிடுச்சுன்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களுக்கு அப்பசி ஏழுலேருந்து அப்பசி இருபது தேதிக்குள்ளார திருமணத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும். அதில் மாற்று கருத்து இல்லை, பார்த்துக்கிடுங்க. பொதுவாக இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, மன வாழ்க்கைக்கு முன்னாடி, கல்யாணத்துக்கு முன்னாடி பத்து காசு வாழ்க்கை தான் வாழ்கிற மாதிரி இருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் அறுபது காசு வாழ்க்கை வாழ்கிற மாதிரி இருக்கும். அப்போது திருமணத்துக்கு அப்புறம்தான் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அதில் மாற்று கருத்து கிடையாது. சரியாக பத்தாம் தேதி, நான் இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறதுக்கு காரணத்தையும் சொல்லிடுறேனுங்க. இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு திருமண ஸ்தானாதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய். அந்த செவ்வாய் பத்தாம் தேதி, அப்பசி மாதம் பத்தாம் தேதி திருமண ஸ்தானத்துக்கு வராரு. குரு பகவான் யாருன்னா தனகாரகன். குரு பார்த்தா கோடி புண்ணியம். ஒன்னாம் தேதியே ரிஷபராசிக்கு மூணாவது பாவகன் சொல்லக்கூடிய தைரியஸ்தானம் சகோதர ஸ்தானத்துக்கு வந்தவர் பத்தாம் தேதி செவ்வாய் மாறுறாரு இல்லைங்களா? ரிஷபராசிக்கு ஏழாவது பாவகத்துக்கு அதிபதி ஏழாவது பாவகத்துக்கு வரும் பொழுது குருவுடைய பார்வை வாங்குறாரு. குருவுடைய அஞ்சாவது பார்வை செவ்வாய் மேல படுது. அந்த நேரத்தில் செவ்வாய் விசாகம் நட்சத்திர நாலாவது பாதம் சொல்லக்கூடிய முருகர், குரு பகவானுடைய நட்சத்திரம், முருகருடைய நட்சத்திரத்துல செவ்வாய் இருப்பார். செவ்வானாவே முருகர் தானே, செவ்வானாவே முருகர் தான். அப்போ செவ்வாய் தன்னுடைய முருகர் அவதரித்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய விசாகம் நட்சத்திரத்துல இருந்து குருவுடைய பார்வை வாங்கி உங்க ராசியை பார்க்கக்கூடிய அற்புதமான நேரம் இதுதான். மீண்டும் இந்த பிராப்தம் வர்றதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகும். பன்னெண்டு வருஷம் கழிச்சு யார் இருக்கா யார் இல்லைன்னு யாருக்கும் தெரியாது இல்லையா? இந்த நேரம் நமக்கு உண்மை. வரக்கூடிய அப்புசி மாதம் ஏழு தேதியிலிருந்தே பத்து தேதியிலிருந்து ரொம்ப அதிகமான ஒரு பவர், பத்து தேதியிலிருந்து இருபது தேதி வரை நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, மன வாழ்க்கையில் இருக்க இருக்கக்கூடிய சங்கடங்களை சரிப்படுத்திக்கிடணும், மன வாழ்க்கையை ஏற்படுத்திக்கிடணும்னு நினச்சிங்கன்னா இதை விட ஒரு தங்கமான நேரம் வேற கிடையாது, பார்த்துக்கிடுங்க.
ரிஷபராசியில் பிறந்தவங்க பொருளாதார ரீதியாக கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது சாமி, பணப்பிரச்சனை இருக்குது சாமி, இருக்குதானே செய்கிறாங்க. தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் யார்? ரிஷபராசிக்கு புதன் தானே. புதன் ஏழாம் தேதி விருச்சிகத்துக்கு வராரு. புதன் ஏழாம் தேதி ஐப்பசி மாதம் ஏழாம் தேதி விருச்சிகத்து வராரு. யாருடைய சாரத்தில்? செவ்வாவுடைய வீட்டில் குரு பகவானுடைய சாரன்னு சொல்லக்கூடிய விசாகம் நட்சத்திர நாலாவது பாதத்தில் தனஸ்தானாதிபதி தனகாரகனுடைய சாரத்தில் தன தனகாரகருடைய பார்வையில் வராரு. அப்போ புதன் உங்கள் ராசியை பார்க்கிறாரு இல்லை? ஏழாம் தேதியிலிருந்து எத்தனை நாள்? முப்பதாம் தேதி வரை, ஏழு தேதியிலிருந்து முப்பது வரை தீராத கடன் தீரும். மன அழுத்தம் இருக்குது, பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கு இருக்குது அப்படின்னா கூட ஐப்பசி மாதத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுத்த போகுது ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு. அதில் மாற்று கருத்து கிடையாது. ஐயா, எத்தனையோ மாத பலன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வருஷ பலன் பார்த்துருப்பீங்க, இதெல்லாம் ஒரு ஓரம் போடுங்க. வரக்கூடிய ஐப்பசி மாதம் சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் வம்சத்தில் வாழாத வாழ்க்கை வாழ்ந்துருவீங்க. என்னால் முடிஞ்சது இந்த மாதத்தில் நான் வாழக்கூடிய வாழ்க்கை, வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும்ன்ட்டு. தீராத கடன் இருக்குது, கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் இருக்குது, இருக்கலாமா இருக்க வேணாமான்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன்னா தயவு செய்து என்னை வந்து பாருங்கள், செய்து கொடுத்துட்ருக்கேன். இது தீராத கடன் பிரச்சனை இருக்கிற நண்பர்களுக்கு இந்த எந்திரம் வச்சா நூறு சதவீதம். நீங்கள் இதை கூகுளில் போட்டு பார்த்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது ஜோசிகாரர்கிட்ட கொடுத்து கேட்டாலும் சரி, இதை மட்டும் பொய்ன்னு சொல்லிட்டா நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேனுங்க. நீங்கள் அனுபவித்து சொல்லுங்கள். இதை வாங்கி ஒரு மூணு மாதம் வச்சுக்கிட்டு உங்களுடைய பொருளாதார அதில் மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி இந்த பதிவு பற்றி உண்டான கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.